நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக இஸ்லாமியர்களாகிய நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஈமான் உள்ள மனிதர்களாக இருக்கிறோமா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சில நேரங்களில் எங்களுடைய ஈமான் அதிகரித்தே செல்லுகிறது, சில சந்தர்ப்பங்களில் அந்த ஈமான் குறைந்து கொண்டே செல்லுகிறது. ஆனால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஈமானில் உறுதியுள்ளவர்கள் இந்த உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு புனித மக்காவிலே இடியுடன் கூடிய பலத்த காற்று வீசியது. அந்த இடியும் மின்னலும் காற்றும் எவ்வாறு இருந்தது என்றால், அங்கே வந்த உம்ரா கடமையை மேற்கொண்டவர்களை தூக்கி வீசுகின்ற அளவுக்கு அந்த காற்றினுடைய அகோரம் இருந்தது. அங்கே இருந்த அதிகமானவர்கள் தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் எந்தவித பதற்றமும் இல்லாமல் ஒரு இளைஞன் சுஜூதில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே அழுது துஆ கேட்ட விடயம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த அதிகமானவர்கள் சமூக வலைத்தளங்களில் என்ன கூறி வருகிறார்கள் என்று கேட்டால், ஈமானில் உறுதி உள்ளவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய உயிருக்காக வேண்டி கவலைப்பட மாட்டார்கள் என்றும் கூறி வருகிறார்கள்.